அவர், மனுபுத்திரனே, நீ உன் ஜனத்தின் புத்திரரோடே பேசி அவர்களோடே சொல்ல வேண்டியதாவது, நான் தேசத்தின் மேல் பட்டயத்தை வரப்பண்ணுகையில், தேசத்தின் ஜனம் தங்கள் எல்லைகளில் உள்ள ஒருவனை அழைத்து அவனை தங்களுக்கு காவற்காரனாக வைத்த பின்பு, இவன் தேசத்தின் மேல் பட்டயம் வருவதைக் கண்டு எக்காளம் ஊதி ஜனத்தை எச்சரிக்கும் போது, எக்காளத்தின் சத்தத்தை கேட்கிறவன் அதை கேட்டும் எச்சரிக்கையாயிராமல் பட்டயம் வந்து அவனை வாரிக்கொள்கிறது உண்டானால் அவனுடைய இரத்த பழி அவன் தலையின் மேல் சுமரும்.
போதும். அதாவது மனுபுத்திரனே, நீ உன் ஜனத்தின் புத்திரரோடே பேசி அவர்களோடே சொல்ல வேண்டியதாவது, நான் தேசத்தின் மேல் பட்டயத்தை வரப்பண்ணுகையில். அதாவது தேசம், தேசம்னா இந்திய தேசம், குடும்பம், பட்டணம், இங்கே இருக்கிற இந்த கிராமம், பட்டயத்தை வர பண்ணும்போது, பட்டயம் வந்துருந்தாங்குது, அது காலாகாலமாக வந்துக்கிட்டு போயிட்டு தான் இருக்குது. நியாயத்தீர்ப்பு வரும் போது தேசத்தின் ஜனம் தங்கள் எல்லைகளில் உள்ள ஒருவனை அழைத்து அவனை தங்களுக்கு காவற்காரனாக வைத்த பின்பு சொல்லப்படுகிறது. அதான் ஊழியக்காரர். கிராமங்கள் தோறும் சபைகள் இருக்குது, பட்டணங்கள் தோறும் சபைகள் இருக்குது. இவங்கெல்லாம் என்னன்னா தங்கள் எல்லையில் உள்ள ஒருவனை அழைத்து, தேவன் ஊழியத்துக்கு அழைச்சுக்கிறான்னு சொல்றாங்களா இல்லையா? அந்த காவல்காரன் பட்டயம் வருகிறதை கண்டு, நியாய தீர்ப்பு வருது. பட்டயம்னா நியாய தீர்ப்பு. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்க வருகிறான் என்று. ஆமாம், திருடனாகிய பிசாசு பல ரூபத்தில் வரான். நீங்கள் போகிற இடத்துல, வர இடத்துல, இருக்கிற இடத்துல, எந்த இடத்துல கண்ணி வச்சுக்கிறான். அதனால் முதல்ல இயேசுவை ஏற்றுக்கொண்டால் நமக்கு நாமே காவல்காரராக இருக்கணும். எப்பொழுதும் கிறிஸ்துக்குள்ளே இருக்கணும். தேவ தூதர் பாதுகாப்பு வேணும். வண்டியில் போனாலும் வந்தாலும், ட்ரெயினில் போனாலும் பஸ்ஸில் போனாலும், இந்த பட்டயம், இந்த நியாய தீர்ப்பு, பிசாசானவன் திருடவும் கொல்லவும் அழிக்கிறதான இந்த உலகத்தில் தான் நம்ம இருக்கிறோம். எங்கெங்கோ போகிறோம், எங்கெங்கோ வர்றோம். முதல்ல காவல்காரனாக வைத்த பின்பு, அந்த காவல்காரன் தான் ஊழியக்காரரு. ஒருவேளை நீங்கள் முழு நேரம் ஊழியக்காரர் இல்லை, இயேசு உங்கள் உள்ளத்தில் தான், நீங்கள் தான் காவல்காரர். உங்கள் குடும்பத்துக்கே நீங்கள் தான் காவல்காரர். இயேசு காவல்காரராக இருந்தார். மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான்ல அவர் நல்ல காவல் காத்தார். எல்லாரையும் விடுதலையாக்குறார், எல்லாரையும் பாதுகாக்கிறார். அந்த காவல் காக்கிற வேலைக்கு உண்டான அந்த இயேசு கல்வாரி சிலுவையில் அந்த ஜீவ சரீரம், ஜீவ ரத்தம் உலகத்தையே கொடுத்துட்டு போயிட்டார். இதை வச்சுட்டு உன்னை நீயே காத்துக்கொள், உன் குடும்பத்தை காத்துக்கொள், உன் பட்டணத்தை காத்து, உன் தேசத்தை காத்துக்கொள். இயேசு கிறிஸ்து சரீரம், இயேசு ரத்தத்தை வச்சுருந்தா அந்த திருடனாகிய பிசாசு கையிலிருந்து நம்மளை காத்துக்கொள்ள முடியும். அதனால் கிறிஸ்து உங்களுக்குள்ளே இருந்தால் உங்களை நீங்களே காத்துக்கொள்ளலாம். கிறிஸ்துவை தேவனுக்கும் முழு உலகத்துக்கு வெளிப்படுத்தணும். ஆமாம், ஒரே கவலை, வெறுப்பு, கசப்பு, சுயநீதி, அநீதி, இதெல்லாம் தான் பிசாசு திருடவும் கொள்ளவும் ஐக்கியத்தான காரியம் தான் செய்வான். யாரும் தப்ப முடியாது. அதனால் கிறிஸ்துவை தேவன் தனக்கு முழு உலகத்துக்கு இடைவிடாமல் வெளிப்படுத்துகிறார். நீங்கள் ஒரு காவல்காரர். உங்களை சுற்றி ஒரு தேவ பிரசன்னம், தேவ தூதர், பரிசுத்த பிரசன்னம் எல்லாம் இருக்கும். தாவீது அப்படிப்பட்டவன் தான். அவனை ஆடுகளையே காத்துக்கிறான். ஒரு புறம் சிங்கம் வருது, ஒரு புறம் கரடி வருது. இந்த ஆடுகளை காப்பாற்றுறதை பார்த்து ஆண்டவர் என்ன பண்ணார்? இவனை இஸ்ரவேலுக்கே ராஜாவாக முடிவு பண்ணிட்டார். ஒரு சாதாரண ஆடு சிங்கத்தை கைக்கு தப்பி வைக்கிறார் தாவீது. இது மனுஷனால முடியாது தான், ஆனால் தேவன் அவனோடு இருந்தபடியால் சிங்கத்தின் வாழ்க்கை அந்த ஆட்டை காப்பாற்றுறான். இன்னொரு புறம் கரடி வருது. கரடி ரொம்ப பலம் உள்ளது. அந்த கரடி கையிலேருந்து அந்த சிங்கத்தை ஆட்டை காப்பாற்றுறான். தாவீதுக்கு ராஜாவாவான்னு தெரியாது, ஆனால் பரலோகத்துக்கு பார்க்குறாரு. அதனால் நீங்கள் சின்ன சின்ன காரியத்தில் மற்றவங்களை காப்பாற்றுறது, உங்களை காப்பாற்றுறது, கிறிஸ்துவ தேவத்தை பிசாசை துரத்துறது, இந்த மாதிரி வேலைகளெல்லாம் நீங்கள் சின்ன, அது தாவீது உங்களை மாதிரி சின்ன வயசுல தான் அந்த வேலையெல்லாம் பார்க்குறான். ஒரு சின்ன ஒரு ஆட்டுக்காகவே இவ்வளோ ஜீவனையே கொடுத்து அந்த மிருகத்துக்கு இருந்து காப்பாற்றுறானா, இவனை ராஜாவாக்க எவ்வளோ நல்லது. அப்படி அங்கே தான் ஸ்டார்ட் ஆச்சு. அதனால தான் சாமுவேல் தீர்க்கதரிசிகிட்ட பேசி அவனை போய் ஆடு மேய்க்கணும் ராஜாவாக்கு, அப்புறம் தேசத்தையே திறமையாக நடத்துறான் இஸ்ரவேல் ஜனங்களையே. அந்த மாதிரி கிறிஸ்து உங்களுக்குள்ளே இருந்தால் முதல்ல உங்களை காத்து கொள்ளலாம். ஆமாம், பிரதான கற்பனை தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு பலத்தோடு அன்பு கூறணும். என் அன்பு இயேசு அன்பு. அந்த காவல்காரனுக்கு சில தகுதியெல்லாம் இருக்குது. அவன் பிரதான கற்பனை கை கொள்றவனா இருக்கணும். பிரதான கற்பனை பிசகு வச்சானா அவன் காவல்காரனுக்கே தகுதி கிடையாது. எங்கே பார்த்தாலும் பகை, எங்கே பார்த்தாலும் கசப்பு, எங்கே பார்த்தாலும் போட்டி பொறாம, அவன் அன்பிட்டு காவல்காரனே கிடையாது. ஊழியக்காரன் அவனால பிசாசு போவாது. அப்போது காவல்காரனா ரெண்டு கட்டளை பிரதான கட்டளையில் இருக்கணும். இப்போ இயேசு ஒரு சம்பவத்தில் ஒரு சூழ்நிலையில் இந்த சீஷர்களை காப்பாற்றுறாரு. இப்போ மார்க் 4ஆம் அதிகாரம், இங்கே ஒரு ஆபத்தான ஒரு கட்டத்தில் இயேசு அந்த சீஷர்களை காப்பாற்றுற பார்க்குறோம். மார்க் 4ஆம் அதிகாரம் 36லேருந்து படிங்க.
அவர்கள் ஜனங்களை அனுப்பிவிட்டு அவர் படவில் இருந்தபடியே அவரை கொண்டு போனார்கள். வேறே படகுகளும் அவரோடு கூட இருந்தது. அப்பொழுது பலத்த சுழல் காற்று உண்டாகி படகு நிரம்பத்தக்கதாக அலைகள் அதன் மேல் மோதிற்று. கப்பலின் பின்னணியத்தில் அவன் தலையணையை வைத்து நித்திரையாயிருந்தார். அவர்கள் அவரை எழுப்பி, போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா என்றார்கள். அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து, இரையாதே, அமைதலாயிரு என்றார். அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. அவர் அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்படுகிறீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமற் போயிற்று என்றார். அவர்கள் மிகவும் பயந்து, இவர் யாரோ, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படிகிறதே என்று ஒருவரோடு ஒருவர் சொல்லிக் கொண்டார்கள்.
ஆமாம், அவங்க என்ன பண்ணுறாங்க? இவர் யாரோ, அந்த காற்றும் கடல் எப்படி கீப் சைலண்ட், டெத் சைலண்ட், அப்படியே அலையும் புசலமாக இருந்தது. இறையாதே அமைதியில் ஒரு வார்த்தை சொன்னாராம் பாருங்க, அப்படியே சைலண்ட் ஆகி போச்சான். அதனால தான் ஆச்சரியப்பட்டாங்க. அப்போ அந்த காவல்காரன் எப்படி இருக்கணும்? இயேசு மாதிரி இருக்கணும். அதான் சொல்கிறாங்க, கடலாம் என்னது, கடலாம் உலகத்திலே படகாம் வாழ்க்கையிலே. நம்ம வாழ்க்கை படகு மாதிரியாம், இந்த உலகம் வந்து கடல் மாதிரியாம்.
கடல்ல புயல் காற்று கண்டிப்பா இருக்கும். இந்த உலகம் பொல்லாங்கனுக்குள்ள இருக்குதாம். பொல்லாங்கன் பிசாசு அலையும் புலையும் அலையும் புயலும் கொண்டு வந்து சாகடிக்கும். போதகரே நாங்கள் மடிந்து போகிறது கவலை இல்லையா? உங்க குடும்பமாகி இந்த படகில இயேசுவை நீங்க ஏற்றுக்கொண்டா உங்க குடும்பத்தை காற்று புயல் சாகடிக்கிற சக்திகளுக்கெல்லாம் நீங்க காப்பாற்றணும். அப்போ இந்த இயேசு யாருன்னா பிரதான கற்பனை கை கொண்டவர். இவர் ஒரு காவல்காரர். அங்க இருக்கிற சீஷர்கள்லாம் இருக்காங்க. 12 சீஷர்கள் ட்ரெயின் பண்றாரு. நீங்க உலகமெல்லாம் போய் சுவிசேஷம் சொல்லணும். சுவிசேஷம் சொல்லி இயேசு பற்றி சொல்லி அவங்கவுங்கள காவல்காரராக வச்சு இந்த உலகத்தை பாதுகாக்கணும். பிசாசு கையிலேருந்து ஆபத்து விபத்து நாசம் மோசம் வியாதிகள் வறுமைகள் தரித்திரங்கள் கொள்ளை நோய்கள் ஆபத்துகள் மரணங்கள் எல்லாம் பிசாசு ஐக்கியம் திருடதாக இருக்கும் அந்த உலகத்தில். இந்த சீஷர்களுக்கு ட்ரெயின் பண்றாரு. அங்கே போனால் காற்று புயல் வருது, நல்லா தூங்கிக்கிறாரு. இவங்க என்ன பண்றாங்க? போதகரே நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா? ஆமா, அந்த 12 பேர்ல ஒருவனை அழைத்து அந்த இயேசு அழைத்தாங்க. அவர் தான் காவல்காரர். சூப்பரா கொஞ்ச நேரத்தில் பிரச்சனை காற்று கடலெல்லாம் அமைச்சிட்டாரு. அந்த மாதிரி இயேசு உங்களுக்குள்ள இருந்தால் உங்கள் குடும்பத்தில் வர புயல் காற்று எல்லாத்தையும் அமைதிப்படுத்தலாம். அந்த இயேசு எப்படிப்பட்டவர்? ஏன் காற்று புயல் அடங்கி தெரியுமா? அவர் பிரதான கற்பனையில நல்லா இருக்கிறார். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முடியாது முடியாத அன்பு கூர்றாரு. பிதா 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 அன்பு. அதுக்கு ஒப்பாயிருக்க இரண்டாம் கட்டளை உன்னிடத்தில் அன்பு, பிறனிடத்தில் அன்பு. என்ன அன்பு? இயேசுவின் அன்பு. அப்போ தேவனிடத்தில் அன்பை காட்டார், முழு உலகத்துக்கு அன்பை காட்டார். கிறிஸ்துவனுடைய அன்பு நல்ல பாரு, தேவன் அகாபி அன்புன்னு பேரு. அதனால நிறைய பேர் தேவனிடத்தில் அன்பு கூறுவாங்க. ஆனால் மக்கள்கிட்ட 1008 புஸ்தகம் வச்சிருப்பாங்க. எங்கே பார்த்தாலும் போட்டி பொறாமை எரிச்சல் இருப்பாங்க. அதனால இயேசு மாதிரி நல்ல பாதுகாக்கிற வேலையை யாரும் செய்ய முடியல. அதனால பிரதான கற்பனையில் எதுக்கு சொன்னால் இந்த சின்ன வயசுலேயே இந்த மாதிரியெல்லாம் கேட்குறீங்க. தேவனிடத்தில் அன்பு கூறு. என்ன அன்பு? இயேசுவின் அன்பு, மனித அன்பு கிடையாது. முழு உலக கிறிஸ்துவனுடைய அன்பு. ஒரு ஆள் பாய்க்கூடாம நீங்கள் எங்கே போனாலும் இந்த ராத்திரி 2 மணிக்கு 1 மணிக்கு போனால் கூட போயிட்டு பாதுகாப்பு ஒரு பையன் கை போட முடியாது. தேவ பிரசன்னம் மேலே இருக்கும். பெண்கள் என்ன பண்ணுறாங்க? வெளியே போனால் ரொம்ப பயப்படுறாங்க. வெளிநாட்டுக்கு போனோம், வெளியூருக்கு போனோம், எங்கே போனோம், என்ன பண்ணோம், ஏது பண்ணோம், பயந்து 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 பயந்த காரியம் தான் நடக்கும். கிறிஸ்துவ தேவனுக்கு தனக்கு ஆதாரம் சொல்லிகிட்டே போய் பாருங்க. உங்களை சுற்றி ஒரு தேவ பிரசனம் கண்டிப்பாக இருக்கும். தேவதூதர் பிரசனம் இருக்கும். ஆமாம், வரணும் கெடுக்க வரவன் நம்ம மோசம் பண்ணுறவனுக்கு கண்ணு கூட என்னவோ நடக்கும். நீ பாதுகாப்பாக தான் இருப்பாய். அல்லேலூயா. அப்போ இயேசு என்ன பண்றாரு? எழுந்து காற்றே கடலே இறையாதே, அமைதலாயிரு. அப்போ ஏன் இந்த காற்று கடல் இயற்கையெல்லாம் அடங்குதுனாக்கா, இவர் தேவனிடத்தில் அன்பு, முழு உலகத்தில் அன்பு, கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்துறாரு. அந்த இயேசு தான் இந்த சீஷர்களுக்குள்ள வராங்க. இந்த சீஷர்கள் உலகமெல்லாம் சுவிசேஷம் பண்றாங்க. இவர் ஒன்று சொல்றார், ஏன் பயப்பட்டீர்கள் அற்ப விசுவாசிகளே, ஏன் பயப்பட்டீர்கள்? அப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக உருவாக்கிட்டு வராங்க. ஆமாம், இயேசு இல்லைன்னாக்கா பயந்து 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 பயந்த காரியம் நடந்துடும். ஒரு வேளை இயேசுவே இல்லைன்னு வச்சுக்கோ, அந்த படகு என்ன ஆயிருக்கும்? என்ன ஆயிருக்கும் நிலைமை? அடிச்சு புயல் அடித்து அந்த 12 பேர் அங்கேயே சமாதி ஆகிட்டு இருந்தால் சுவிசேஷமாக போயிருக்காது. அந்த 12 பேரை அங்கேயே சாகடிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வருது. ஆனால் இயேசு அங்கே இருக்கிறார். அதான் காவல்காரன். அதான் உங்கள் எல்லையில் உள்ள ஒருவனை வைத்து காவல்காரனாக வைத்த பின்பு. அதனால் இயேசுவை ஏற்றுக்கொண்ட நீங்கள் பாக்கியசாலிகள். முதல்ல உங்களை காத்துக்கணும். கிறிஸ்துவ தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு கொடுக்கணும். தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களெல்லாம் ஈடுபடக்கூடாது. மாம்சீகமான காரியங்கள், பகை, கசப்பு, வைராக்கியம், கோபம், இச்சைகள், இதெல்லாம் தான் பிசாசு கிரியை தான் இருக்கும். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்க வருகிறானே என்று வேறொன்றுக்கும் நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாக்கி அது பரிபூர்ணப்படவும் வந்தேன்னு பார்த்தோம். அதனால் நேற்று அன்றைக்கி ஒரு காரியம் பார்த்தோம். இயேசு வியாதியஸ்தரை சுகமாக்குறாரு, காற்று கடல் அதட்டுறாரு, எல்லாத்துக்கும் காவல் காக்கிறார். அந்த இயேசு உங்களுக்குள்ள இருந்தால் நீங்கள் பாக்கியசாலிகள். உங்கள் குடும்பத்தை காப்பாற்றலாம். உங்கள் பிள்ளைகளை எங்கே போனாலும் இயேசு தேவன் தனக்கு உலக அசுத்தா இது பசுத்தா இறக்கலாம். இங்கிருந்து உங்கள் குடும்பத்தாருக்கு ஜெபம் பண்ணலாம். அம்மா ரொம்ப பிரச்சனையாக்குறாங்க, பிசாசு திருடுறான், கொல்றான், குடும்பத்தை கண்டிப்பாக ஆதாம் மூலமாக பிறந்தாக்கா குடும்பத்தை எல்லாம் பல பிரச்சனையில் இருப்பாங்க. நீ இயேசு ஏற்றுக்கொண்டா நீ ஒரு காவல்காரன். அம்மா வந்து உடம்பு சரியில்லை, அப்பா ரொம்ப பிரச்சனையாக்குறான்னு வச்சு நீ கவலைப்படப்பட நீ வந்து அவங்களுக்காக பாவ ஜெபம் பண்ணலை. நீ கவலைப்பட கவலை பிரச்சனை முத்திட்டே போகும். இயேசு தேவன் தனக்கு முழு உலகத்துக்கு கொடுத்தாக்கா அசுத்தாவே பசுத்தாயிட்டு ஒரு பாதுகாப்பு, ஒரு வேலை ஆவி உலகத்தை ஆவிக்குரிய காரியத்தில் ஒரு நன்மை செய்கிறோம். அது மாதிரி செய்யணும். அந்த சீசர்கள் பயப்படுறாங்க, கவலைப்படுறாங்க. இயேசு இருந்தா என்ன பண்ணியிருப்பாரு சீசர்கள்? அந்த 12 பேருக்கு பாவத்தின் சம்பளம் மரணம். தேவன் தனக்கு இயேசு ஜீவன் முழு 12 பேருக்கு கொடுக்குறாரு தேவன் தனக்கு உலகத்துக்கு. அந்த 12 பேருக்குள்ள இருக்கிற அசுத்தாவி போயிடுது, காற்று கடல் எல்லாமே அமைதியாயிடுது. இயேசு அப்படிதான் ஜெபம் பண்ணுவார். அல்லேலூயா. ஆமாம், 12 பேரும் பாவத்திலிருந்து இவர் ஒருவராக இருக்கிறதால காற்று புயல 12 பேர் பற்று நல்லவை பெற்ற நாடுகளுக்காக. ஆமாம், 12 பேருக்கு இம்மிடியட்டா பாவ நிவர்த்தி. 12 பேர் மேல தேவ ஒரு ஆள் மூலமாக கூட பிசாசு இங்கே வாலாட்ட முடியாது. இந்த 12 பேருக்காக என் ஜீவனே கொடுக்குறேன், ஜீவ சொர ஜீவரத்தம் தேவனுக்கு ஆதாம் வந்து முழு பிரதான கற்பனைக்குள்ள அந்த 12 பேர் கொண்டு வர்றார். இவரும் இருக்கிறாரு. உடனே அதை எறையாத பட்டு நின்று போச்சு. அதுதான் காவல்காரனுடைய வேலை. உங்க குடும்பத்தில் எல்லாருக்கும் பாவ நிவர்த்தி பண்ணணும். இயேசு சார், இயேசு ரத்தத்தை தேவனுக்கு தனக்கு அப்பா பேர், அம்மா பேர், அண்ணன் பேர், மாமன் பேர், மச்சான் எல்லாம் குடும்பத்தார் பேர், ஒரு குடும்பமாகிய படகுல இயேசு ஜீவ தேவன் தனக்கு ஆதாரம் முழு உலகத்துக்கு சொன்னால் பிசாசு அங்கே வாலாட்ட முடியாது. பற்று ஓடிப்படும், அசுத்தாய் போய் பசுத்தாய் போய் தேவத்துக்கு பாதுகாப்பு, இந்த மாதிரி எல்லாம் செய்யணும், ஜெபம் பண்ணுவோம். அதனால காவல்காரனாக இருக்கும் இயேசு ஒரு சபையில் ஊழியக்காரர் இருக்கிறாருனாக்கா அத்தனை விசுவாசிகளும் ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே கெஞ்சுக்கிறோம் ஐயா, இப்படியெல்லாம் மத ஜெபம் பண்ணக்கூடாது. அவன் ஆதாம் மூலமாக பிற பாவத்தை தேவன் தனக்கு ஒரு பிசாசு இடம் கடிச்சு காற்று புயலை கொண்டு வரான். இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவன் தேவனுக்கு ஆதாம் வந்து முழு 12 பேருக்கு கொடுக்குறாரு பாருங்க. எல்லாமே இதாகி போச்சு, எல்லா பிசாசு ஓடி போய் கீப் சைலண்ட் ஆகி போச்சு. அதனால் காவல்காரன் இப்படி இருக்கும். இப்போ இங்கே இருக்கிறீங்கன்னா ஒரு ராத்திரியில் தூங்கும் போதெல்லாம் நினப்பு தான், எல்லாம் இது வெளியே எந்த பிரச்சனையும் இல்லை. இதையும் மீறி அது ஒரு வசனம் சொல்லி என்ன சொல்லிது, எக்காலம் ஊற்றி கூட அதுக்கு கீழே நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. எவ்வளோ காப்பாற்றிக்கிறான், எவ்வளோ இதுக்காக என்ன நம்ம பெங்களூரில் ஜெபம் பண்ணுறாங்க, எங்கெங்கேயோ ஜெபம் பண்ணுறாங்க, அமெரிக்காவில் இருக்கிறாங்க. என்னங்க ஐயா சொல்லுது, இருக்கிறாங்களா ஆளுங்க? எல்லாம் ஜெபிச்சுதாங்கிறாங்க, எல்லாம் பண்ணியும் அதில் என்ன போட்டுக்குது? எக்காள சத்தம் கேட்டும் கீழ்ப்படியலாக்கா ஒன்றும் செய்ய மாட்டோம். அதுக்கப்புறமா தான் பிரச்சனை வர்றது. அதனால் உங்களையே நீங்கள் காத்துக்கொள்ளணும். உங்களுக்காக மற்றவங்க ஜெபம் பண்ணால் அது மூலமாக நீங்கள் காத்துக்கொள்ளலாம். இந்த இடம் ஒரு பாக்கியமான இடம், ஆசீர்வாதமான இடம். இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் கற்றுக்கொள்ளணும், ஆவிக்குரிய காரியங்கள் எல்லாம். ஆமாம், பயப்படக்கூடாது, கலங்கக்கூடாது, ஒன்றும் இல்லை. கிறிஸ்து அவர் தேவ நீதி உயிர்த்தெழுதல், தேவனுக்கு ஆதாரம் முழு பாவம்ட்டு மரணத்தில் நீ தப்பிச்சுக்கலாம். பிசாசு கை போட முடியாது, சங்காரத்தை ஓடிடுவான். அதனால இயேசு நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக, ஆமா, பட்டுன்னு அதை கொடுக்குறாரு பாருங்க. ஒரே வசனம், மத்தேயு 10:10, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வரான், நானும் அவைகளுக்கு பட்டு ஜீவசோர தேவன் தர உலகத்துக்கு ஒரு ஆவிக்குரிய வேலை செய்கிறார் பாருங்க. அதுக்கப்புறம் நம்ம மற்ற காரியங்கள் போய் எப்படி எப்படி பார்க்குறோம், செய்கிறோம், எல்லாம் டாக்டர் கிட்ட போகிறோம், எங்கெங்கே போகிறோம். ஆனால் ஆவிக்குரிய காரியத்தில் நல்லா உறுதியாக இருந்தாக்கா பிசாசு செயலிக்க செய்கிறோம், தேவதூர் பாதுகாப்பு உண்டாகிறோம். அவன் தான் காவல்காரன். ஜெபம். பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான வேளையில கர்த்தாவே எங்களை தாழ்த்துகிற ராஜா, இங்கே இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தாவே, விலையேற பெற்ற ஆத்துமாக்கள் உம்முடைய பிள்ளைகள் கர்த்தாவே, சோத்திரிக்கிற கர்த்தாவே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தாவே உமக்கு நிகராக ஆண்டு நேசித்து தன் ஜீவனையே கொடுத்து ஆண்டவரே பிசாசு கரத்தில் எங்களை விடுதலையாக்கி இருக்கிறீர். ஆண்டவரே ஸ்தோத்திரம். தேசத்தில் பட்டயம் வருகிறது கண்டு தங்கள் எல்லையில் உள்ள ஒருவனை அழைத்து அவனை காவல்காரனாக வைத்துன்னு சொல்லப்பட்டிருக்குது. காவல்காரன் எக்காளத்தை ஊதும்போது கர்த்தாவே அந்த நியாய தீர்ப்புக்கு தப்பித்துக் கொள்கிறோம்னு பார்க்குறோம். தேவனுடைய வார்த்தையை இந்த பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்குற கர்த்தா, தேவ நீதி உயிர்த்தெழுதல் தேவனுக்கு ஆதாரத்து முழு உலகத்துக்கு வெளிப்படுத்துகிற கர்த்தா. பிள்ளைகள் தேவனுடைய வார்த்தைக்குள்ளே அடங்கிற கர்த்தருடைய நாமம் பலத்து நீதிமானத்துக்குள் ஓட்டி சுகமாக இருக்கும். கிறிஸ்து இயேசுக்குள்ளே இருக்க வேண்டும் கர்த்தாவே. கிறிஸ்து இயேசுக்குள்ள சகல ஆசீர்வாதங்கள். கிறிஸ்து விட்டு பிசாசு காரியத்தில் போய் எந்த விதமான காரியத்தை தேடக்கூடாது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்குள்ளே எல்லா காரியங்களையும் தேட வேண்டும். அவருக்குள்ளே இல்லாத எதுவுமே கிடையாது, சகலம் அவருக்குள்ளே இருக்குது. ஆனால் கிறிஸ்து இயேசுக்குள்ள இருக்கிற வாக்குத்தத்தத்தை இந்த பிள்ளைகள் மீது இடைவிடாமல் கட்டுகிற கர்த்தா, எல்லா சத்துருவையும் சிதறி ஓடுற கர்த்தாவே, இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிற கர்த்தாவே. அவருடைய குடும்பத்துக்கு காவல்காரர், பட்டணத்துக்கு, தேசத்துக்கு போகிற இடத்தெல்லாம் நீங்கள் உலகத்துக்கு ஒளியா பூமிக்கே உப்பாய்க்கு சொல்லப்பட்டிருக்குது. அப்படியாக இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு ஆசீர்வதித்து கர்த்தாவே, நல்ல காவல்காரர்களாக, அநேக ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக இந்த பிள்ளைகளை வழிநடத்தும்படி ஜெபிக்கிறோம். இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொரு ஆசீர்வதிக்கிறார். இயேசு நாமத்தில் எல்லா ஜெபத்திலும் இருக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களும். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. என்னுடைய பெயர் பாஸ்டர் துளசிராமன் தாமஸ், பரிபூர்ண ஜீவன் சபை, சோழவரம் பகுதியில் சபையில் ஒவ்வொரு நாட்டும் ஆன்லைன் மூலமாக செய்து ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராமன் தாமஸ் சர்ச் பண்ணுங்கள், யூடியூப்பில் போங்க, ALC VELLORE search பண்ணுங்கள், அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். குறைந்து ஒரு 100 பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள்.